Hello friends, I am Prithiv Sethu. இப்போ வந்து இந்தியா பூரா, ஏன் உலகம் பூரா இருக்கிற இந்துக்கள் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. என்ன காரணம்னு சொன்னால், திருப்பதியில் வழங்கக்கூடிய பிரசாதமாகிய லட்டு, அதில் வந்து மீன் எண்ணெய், பன்றி கொழுப்பு, மாட்டு கொழுப்பு இதெல்லாம் கலந்துருக்குன்னு சொல்லி இப்போ இருக்கிற சீஃப் மினிஸ்டர் சந்திரபாபு நாயுடு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். ஜெகன்மோகன் ரெட்டி இருந்த போது இந்த மாதிரி ஊழல் நடந்திருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கிறார். இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத லேப் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கிறார். இது வந்து நமக்கெல்லாம் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. திருப்பதிக்கு போகிறதுனாலே என்ன நினச்சி நம்ம போவோம்? ஒன்று, கோவிலில் மொட்டை போடணும். அதை மொட்டையை போட்டுட்டு தரிசனம் பண்ணிவிட்டு வரும்போது கோவில் பிரசாதம்னு ஆகிய திருப்பதி லட்டை வாங்கிட்டு வந்து பூஜை ரூமில் கூட வச்சு அதை வணங்குவோம். அது வந்து மிகப்பெரிய ஒரு இந்துக்களோட நம்பிக்கை. அது உலகம்போறும் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு பக்தர்கள் இருக்கிறாங்கங்கிறத நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இதில் ஒரு சர்ச்சை இருந்தது. ஏன்னா பெருமாள் கோவிலில் எப்போவுமே பெருமாள் என்ன செய்வார்னா சயனத்தில் தான் இருப்பார், படுத்து தான் இருப்பார். திருவனந்தபுரத்தில் பத்மநாப சுவாமிகள் படுத்து தான் இருக்கிறாரு. ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் படுத்து தான் இருக்கிறாரு. ஆனால் திருப்பதியில் மட்டும் அவர் நின்றுக்கிட்டு இருக்கிறாருன்னா இது திருப்பதியில் வெங்கடாஜலபதி இல்லை, இது முருகர் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் ஓடிட்டு இருந்தது. பல வருஷமாக ஓடிட்டுருக்கு, இன்றைக்கும் ஓடிட்டுருக்கு. இப்போ அது நமக்கு பிரச்சனை இல்லை, அவர் முருகரா? ஏன்னா பெருமாள் கோவிலில் யாரும் மொட்டை எடுக்கிறதில்ல, ஆனால் திருப்பதியில் எல்லோரும் மொட்டை அடிக்கிறாங்க. அதனாலே அது வந்து திருப்பதியில் இருக்கிறது முருகர் தான், முருகருக்கு தான் மொட்டை போடுவாங்களே தவிர வெங்கடாஜலபதிக்கு பெருமாளுக்கு யாருமே மொட்டை போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து ஜெகன்மோகன் ரெட்டி காலத்தில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, திருப்பதி தேவஸ்தானத்தில் கொடுக்கக்கூடிய அந்த பிரசாத லட்டில் மாட்டு கொழுப்பு கலந்துருக்குது, மீன் எண்ணெய் கலந்துருக்குது அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறார். அதை ஆய்வு செஞ்சு என்ன செஞ்சுருக்கிறாங்க, லேபில் வந்து தகவல் கொடுத்துருக்குறாங்க. சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்கிறார். இது வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்துருக்கு. உலகம் பூரா உள்ள இந்து பக்தர்கள் வந்து கொதிச்சு போய் இருக்கிறாங்க. எப்படி இப்படி ஒரு நிலைமை நடந்திருக்குதே, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி. இது முழுக்க முழுக்க அது ஊழல் தான். அதாவது பாமாயில் நெய்க்கு பதிலாக பாமாயில்னால் இவ்வளோ கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்து உண்டியலில் காசு போடுறாங்க. திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு கோடிக்கணக்கில் வருது, பணமாக வருது, தங்கமாக வருது, வெள்ளியாக வருது. அவ்வளோ விஷயம் ஐயா. நானே எங்கள் வீட்டில் ஒரு நேர்த்தி கடனில் திருமங்கல்யத்தை, என் மனைவியோட திருமங்கல்யத்தை உண்டியலில் போட்டு அதே சன்னிதானத்தில் புது திருமங்கல்யம் வாங்கி கழுத்தில் கட்டிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ஏற்கனவே இருந்ததை உண்டியலில் போட்டிருக்கிறோம். அவ்வளோ தூரம் ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயத்த நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த கோவிலில் வழங்கக்கூடிய பிரசாதத்தில் இதுபோல் தேவையில்லாத விஷயங்களை கலந்தாங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு நெஞ்சில் வந்து ஒரு பாரத்தை நமக்கு கொடுக்குது பாருங்கள். இதில் வந்து சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஜெகன்மோகன் ரெட்டி வந்து கிறிஸ்தவர், அதனால் அவர் இந்து கொள்கையில் பிடிமானம் இல்லாதவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கிறிஸ்தவராக இந்துவாங்கிறது இல்லை பிரச்சனை. இது வந்து செய்யக்கூடாது அப்படின்னா செய்ய மாட்டாங்க, யாருமே செய்ய மாட்டாங்க. கோவில் சமாச்சாரத்தில் அந்த காலத்தில் எதுக்காக பொய் சொல்லக்கூடாது, சாமி வந்து கண்ணை கொத்திரும்னு சின்ன குழந்தைங்கள்லேருந்து சொல்லி வளர்த்தாங்கன்னா ஒரு பயம் இருக்கணும். நம்மளை மீறின ஒரு சக்தி நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்குது, அதனால் நாம் உண்மையாக இருக்கணும், நாட்டுக்காக நல்லது செய்யணும், நமக்காக நல்லது செய்யணும் அப்படின்னு நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கிறோம், அந்த காலத்திலே குழந்தைங்கள அப்படி தான் வளர்த்துருக்குறோம். இந்து மத கொள்கையில் ரொம்ப விடாப்பிடியாக நாம் வந்து தர்மத்தை பற்றியும் நியாயத்தை பற்றியும் பேசியிருக்கிறோம். அதே சமயத்தில் பக்தியவும் நம்ம சொல்லி கொடுத்துருக்குறோம். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை இந்த தேவஸ்தானம் செஞ்சுருக்குன்னு சொன்னால் ரொம்ப அது அதிர்ச்சியான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா லேபில் இதை காட்டுறாங்க, இதில் எப்படி போகுது பின்னாடி அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதில் அரசியல் இருக்குது உண்மைதான். ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டி பீரியடில் தான் இது போல் செஞ்சுருக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ சந்திரசேகர் நாயுடு சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னதோட நிறுத்தலை, அந்த ரிப்போர்ட்டை என்ன செஞ்சுருக்கிறாரு, கொடுத்துருக்கிறாரு. இதுதான் லேப் ரிப்போர்ட்டு, இதில் நீங்களே பாருங்கள் என்னென்ன இதெல்லாம் கலந்துருக்குறாங்க, பாமாயில் கலந்துருக்குறாங்க, அந்த பாமாயிலில் என்னெல்லாம் இருக்குது, மீன் எண்ணெய் இருக்குது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். இது வந்து நமக்கு ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது. இது இன்னும் நிறைய என்கொயரி போகும். சிபிஐ என்கொயரி, அந்த என்கொயரி, இந்த என்கொயரி அப்படின்னு எல்லாம் போட்டு ஆட்கள் எல்லாம் போடுவாங்க. இருந்தாலும் நமக்கு இத்தனை வருஷமாக நம்ம நம்பிக்கையோட 309 வருஷம் ஆச்சு. இந்த வருஷத்தோட இதை ஆரம்பித்து 309 வருஷம் ஆச்சுங்கிறாங்க இந்த பிரசாதத்தை. இந்த பிரசாதத்தை முத முதல்ல செஞ்சது காஞ்சிபுரத்து பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இருக்கிற கல்யாண ஐயங்காருங்கிறவர் தான் முத முதல்ல ஒரு பெரிய லட்டை கொண்டு போய் பிரசாதமாக திருப்பதி தேவஸ்தானத்தில் கொண்டு போய் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் அவங்க அதுக்கு முன்னாடி அப்பம் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பிரசாதமாக கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் சீக்கிரம் கெட்டு போயிடும். ஆனால் லட்டு வந்து அவ்வளோ சீக்கிரம் கெடாது. நல்ல நெய், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ்ஸு, இதெல்லாம் போட்டு செய்யும்போது கல்கண்டு, சின்ன பொடி டைமண்ட் கல்கண்டு, இதெல்லாம் போட்டு செய்யும்போது அது கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மிங்கிறதுனால அந்த கல்யாண ஐயங்காருங்கிறது காஞ்சிபுரத்துக்காரர் முத முதல்ல திருப்பதியில் இது போல் செஞ்சால் நல்லதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் அவர் மிகப்பெரிய பெரிய லட்டு கொண்டு போய் பிரசாதமாக கொடுத்து எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறாரு. அது ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குதுன்னொடனே தேவஸ்தானம் என்ன முடிவு பண்ணுச்சுன்னா, நம்ம இதே போல் சின்னதாக கை கடக்கமாக ஒரு லட்டு தயார் பண்ணி வர பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணலான்னு சொல்லி தான் அந்த விஷயங்களை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதில் இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை வந்து பக்தின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இது போல் செய்யலாமா? பக்தியாக ஒரு பிரசாதம் கொடுக்குறாங்க. நம்ம கூட பழனி பஞ்சாமிர்தம் இருக்குது, நிறைய கோவில்களில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயமா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சில கோவிலில் கொழுக்கட்டை கொடுக்குறாங்க, சில கோவிலில் சுண்டல் தராங்க, பிரசாதமாக கொடுக்குறாங்க. பழனி பஞ்சாமிர்தம், திருப்பதி லட்டு, அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்கும்போது அதில் வந்து ஊழல் செஞ்சுட்டாங்கன்னா அது பக்தர்களுக்கு மிகப்பெரிய வலியை தான் கொடுக்குது. இது எப்படி போகுதுங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.